எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விஜயகாந்த் குமார், நாமக்கல். இப்போ நாங்கள்லாம் எங்கே இருக்கோம்னா, அதாவது கர்நாடகா கவுண்டர் சேவா சங்கத்தினுடைய குடும்ப விழாவுக்கு வந்திருக்கோம். இது எந்த இடத்துல நடக்குதுன்னா, பெங்களூர் சிட்டி சென்ட்ரல் சிட்டியில் நடக்குது. இதில் யார் யார் கலந்துக்கிறாங்கன்னா, என்னுடைய அருமை நண்பர் இளைய தளபதி விஜய், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். விஜய் பார்த்துருப்பீங்க, சூப்பராக பண்ணார். கிட்டத்தட்ட என்னுடைய பழைய நண்பர் அசோக், அதாவது அண்ணாமலையில் அசோக் மாதிரி. இவர் குருமூர்த்தி, என்னுடைய மாப்பிள்ளை அபிமா சுரேஷ் டீம். என்னுடைய அருமை நண்பர் மாப்பிள்ளை குருமூர்த்தி, அபிமா சுரேஷ் டீம். இப்போ நாங்கள்லாம் இந்த நிகழ்ச்சி யாருக்காக வந்திருக்கோம்னா, நான் எங்களெல்லாம் கூப்பிட்டு யாருன்னா ஐவா சுரேஷ் மாப்பிள்ளை, அதாவது அவிபா சுரேஷ் சேலம் கொல்லாப்பட்டி. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதுக்காக சென்னையிலிருந்து வண்ணத்திரை சின்னத்திரை கட்சிகள்லாம் வர்றாங்க. கரெக்டாக 2 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு முடியுது நிகழ்ச்சி. அசார் வராரு, இன்னும் நிறைய கலைஞர்கள் வராங்க, திரைப்பட கலைஞர்கள்லாம் வராங்க. நன்றி.
அடியாமா.
இப்போ யார் யாரெல்லாம் வந்திருக்கோம்னா, கேரளா டீம், அதாவது தமிழ்நாடு டீமு நம்ம அபிவா சுரேஷ் டீம், கேரளா டீம் வந்திருக்கு. அது இல்லாமல் துர்கா, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது சாதனை கலைஞர், அதாவது என்னென்னா கிராமிய கலையிலேயே திறம்பட கலைஞர், தன்னுடைய திறமையால் உலக நாடுகளுக்கு பூரா நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை எடுத்துக்கிட்டு போகிற எங்களுடைய அருமை சகோதரி துர்கா அவர்கள் வந்திருக்காங்க. கூடவே என்னுடைய மாப்பிள்ளையும் வந்திருக்கார். கர்நாடகாவில் கர்நாடகா, பாண்டிச்சேரி, ஆந்திரா எல்லாரும்.
படுக்கலாம் கொஞ்ச நேரம். நைட்டு அப்படியே
ஓ, சமையல் நடந்து கொண்டிருக்கிறது. நீட்டாக இங்கே தான் உட்காந்து டைனிங் ஹால் சாப்பிட போகிறோம். இங்கே உள்ளே போனால் இந்த பக்கம் ஆடிட்டோரியம். ஆடிட்டோரியம் அப்புறம் காட்டுறேன். வணக்கம் மக்களே, இதுதான் நாங்கள் ஆட போகிற ஸ்டேஜ். ஆனால் நாங்கள் மத்தியானம் சாப்பிட்டு லஞ்சுக்கு அப்புறம் தான் 2 மணிக்கு மேலே தான் ப்ரோக்ராம். ஏன்னா நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்துருக்கோம்ல, அதனால்.
ரெடி.
அதாவது 2 மணிக்கு மேலே தான் நாங்கள் நிகழ்ச்சி பண்ணுறோம். ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் லஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு பொறுமையாக ஆரம்பிங்கன்னாங்க. அதனால் நாங்கள் லஞ்சு சாப்பிட்டு 2 மணிக்கு மேலே தான் நிகழ்ச்சி.
மட்டன் பிரியாணிக்காக வெயிட்டிங்.
ஆமாம், மட்டன் பிரியாணி, சுக்கா எல்லாம் நிறைய இருக்குது, வெரைட்டி ஐட்டம். அதே போல் ஃபங்க்ஷனும் வெரைட்டி வெரைட்டியாக நிறைய இருக்குது. ஆடியன்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க. நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. நிகழ்ச்சி
பின்னாடி வந்து பின்னாடி வந்து அப்படியே வச்சு. நாளைக்கு ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்காக எடுத்து
கொஞ்சம் பொறுமையாக தான் தெரியும். எத்தனை மணிக்கு போல?